அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அது எப்படி நாம் கண்டுபிடிக்கிறது? இப்போ இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி பார்த்துருப்பீங்க. இதுக்கு அஞ்சல் செலவு ஒன்று கொடுத்தீங்கன்னா அனுப்பிச்சி வச்சிட்றேன். இப்போ அஞ்சல் செலவு வந்து ஒரு 350 புத்தகத்தினுடைய விலையோடு சேர்த்து கூரியர் சேர்த்து வந்து பார்த்து ஒரு 325 ரூபா 330 ரூபா வரலாம். நீங்கள் அது என்னுடைய எண்ணுக்கு அனுப்பிச்சா உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிட்றேன், கூகுள் ஜிபே நம்பரில். சரிங்களா? இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து நீங்களே செய்யலாம். இது பெரிய அதிசயமே கிடையாது. கூகுளில் போனாலும் கிடைக்குது. இந்த புத்தகத்தை போட்டால் முடிஞ்சிடும். இது எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். இப்போ காலையிலேருந்து இப்போ நீங்கள் சைவத்துக்கு வரணும். நீங்கள் சைவத்தில் மாறினா தான் செய்ய முடியும். உதாரணத்துக்கு நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நன்கு சுத்தமானதுக்கப்புறம் அது தானாகவே சக்தி தயாரிச்சுக்குது. அதனால தான் யோகிகள் வாழ்ந்து காட்டினாங்க. நம்ம பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சில தாவரத்தில் தான் இருந்தோம். பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில தாவரத்தில் தான் நம்ம இருக்கோம். பல கோடி ஆண்டுக்கு ஒரு சில தாவரத்திலிருந்து மாறி படிப்படியாக படிப்படியாக நம்ம ஆறாம் அறிவை பெற்றுக்கிறோம். ஆறாம் அறிவு வலிமை அதிகமாகின்ற பொழுது ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிற யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். இதை இந்த கண்டுபிடிச்சி சொன்னவர் வெங்கடேசன் தான். இது எல்லா மொழியிலையும் வந்தாகணும். இதுதான் மருத்துவம். ஒவ்வொரு மனிதனும் தனக்கென்ன மருத்துவம் செஞ்சுக்கலாம். நம்ம உணவு வந்து பார்த்தீங்கன்னா சைவ உணவுக்காக படைக்கப்பட்டிருக்கு. நம்ம உணவு வந்து சைவ உணவுக்காக படைக்கப்பட்டிருக்கு. சைவ உணவு நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். சைவ உணவை பற்றி நமக்கு தெரியாத காரணத்தினால எது சைவம் எது அசைவம், சைவத்திலே சுத்தம் செய்கிறதெல்லாம் இருக்குது. சும்மா சின்ன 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 விளக்கங்கள் தான். ஆக நம்ம சளி குறைந்த உணவுன்னு சொல்லக்கூடிய காய்கறிகள் சளி குறைந்த உணவு, கீரைகள் சளி குறைந்த உணவு, பழங்கள் சளி குறைந்த உணவு, நீர் சளி குறைந்த உணவு. ஒரு நாள் நீங்கள் 2 நாள் நீங்கள் வந்து நீர் பயிற்சி செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த விஷம் வந்து நாக்கில் வந்து படிஞ்சிருக்கும், மலச்சிக்கல் உண்டாகும். அந்த மலச்சிக்கலை உடைக்கிறதுக்கு தான் வேக வைத்த காய்கறிகள். அதை வச்சு ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிடும்பொழுது சப்பாத்தி ஒரு ஏதாவது ஒரு சைவ உணவு சாப்பிட்டா சுத்தமாயிடும். சைவ உணவு சாப்பிட்டா சுத்தமாயிடும். ஆனால் 2 நாள் நீர் பயிற்சியில் இருக்கணும். இந்த ஜீரண நீர் சுரக்காமல் பார்த்துக்கணும். தூய நீராக இருக்கணும். ஆற்று நீர், தூய நீர், அது போதும். அது வசதிக்கு தகுந்த மாதிரி தண்ணீர் இருக்குது. ஒரு ஃபில்டர் வாட்டர் போதுமானது. சுத்தமான வடிகட்டி நீர். அது ஃபில்டர் வாட்டர்னு சொல்லுவீங்க, தமிழில் வடிகட்டி நீரும்பாங்க. ஆற்று நீர், இதுதான் தகுதி. நமக்கு ஆற்று நீர் தான் கிடைக்கும், வேறு ஒன்றும் இல்லை. முதல் நீர் வந்து அருவி நீர், வான்மழை நீர், அருவி நீர், அது நமக்கு கிடைக்காது. நமக்கு ரெண்டாவது வந்து அரசாங்கம் தருகின்ற நீர், மூன்றாவது வந்து கிணற்று நீர், அது பயனில்லை. ஆக நம்ம என்ன பண்ணலாம்னா, நீங்கள் முதல்ல சைவ உணவுக்கு மாறிட்டீங்கன்னாவே இந்த உடம்பு தானாக சுத்தமாகும். புரியுதுங்களா? அப்போ அந்த நீரை மருந்தாக, நீர் தான் உலகத்தில் தலை சிறந்தது. நீரின்றி அமையாது உலகு. சரிங்களா? ஒரு மனிதன் அது இந்த சிலேத்மம் இல்லாத உணவு, சளி குறைந்த உணவு வகையினால் சிகிச்சை அளிக்கும் முறை. அது மனிதன் உடல் ஆரோக்கியம் முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. ஆனால் அது மனித உடல் என்கின்ற இயந்திரம் எந்த அளவுக்கு சளியினாலும் விஷப்பொருளாலும் அடைபட்டு நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைபட்டு இருக்கிறது என்பதை பொறுத்தது. இது ஆங்கிலத்தில் சொல்ல போனோம்னா, விண்வெளியிலிருந்து சக்தி, அதாவது energy from cosmic, life force from energy, life force from cosmic to the body, life force from energy to the body. விண்வெளியிலிருந்து உடலுக்கு சக்தி. அப்படி தான் ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் டெக்ரெட் அவர் தான் அந்த இதை கண்டுபிடிச்சார். அப்போ இது வந்து தமிழ்லையும் இருக்குது. தமிழ் 2000 ஆண்டுக்கு முன்னாடி திருவள்ளுவர் பரிந்துரைத்தார். திருவள்ளுவர் சொன்னதை வந்து தமிழர்களுக்கும் தெரியல, ஜெர்மனியில் சொல்லக்கூடிய அந்த சளி குறைந்த உணவு ஜெர்மனிகளுக்கும் புரியலை. இதை ஆராய்ச்சி பண்ணி, உடம்பை ஆராய்ச்சி பண்ணி உணவில்லாமல் வாழ முடியும். உணவு உண்றது என்பது வேறு, உணவு இல்லாமல் வாழுகின்ற பொழுது பசித்தாகம் இருக்கக்கூடாது. உணவு இல்லாத வாழுகின்றது பசித்தாகம் இருக்கக்கூடாது, மயக்கம் இருக்கக்கூடாது, சோர்வு இருக்கக்கூடாது. இப்போ உடம்பு தனக்கு தானே தயாரித்துக்கொள்ளணும். அப்போ உடம்பு தனக்கு தானே சக்தி தயாரிச்சுக்கணும், அது வெளியிருந்து எடுத்துக்கணும், அது உள்ளே தயாரிக்கணும். இதெல்லாம் இயற்கையாகவே இருக்குது. நன்கு முன்னேறிய மனிதன்னு பேர். அப்போ சாதாரண நிலையிலிருந்து பசித்தாகத்தை கெடுத்துப்படுகின்ற ஆறாம் அறிவிலிருந்து ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற அந்த இயற்கை சக்தி வாழுகின்ற மனிதன் தான் யோகின்னு சொல்கிறாங்க. அது இயற்கையிலே இருக்கிறது, நீ யாரும் பயிற்சியெல்லாம் கொடுக்கறது இல்லை. ஆக அந்த பரிணாம அறிவியல் வந்து முதல் பாடம் நீங்கள் பரிணாம அறிவியல் நல்லா படிக்கணும். மனிதன் என்னவா இருந்தால் என்னவா ஆறுனா அது எப்படி தானாகவே மரணம்னா என்ன, சாதாரண நோவு மரணம் என்ன, இயற்கை மரணம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். சரியா? இப்போ இயற்கை மரணம் அடைந்தவங்க தான் யோகின்னு சொல்கிறான். புரியுதுங்களா? ஆக பல்வேறு வடிவங்கள் இருக்குது. அட்டமாசித்தில் நிறைய இருக்கு, நிறைய. அதெல்லாம் நான் பார்க்க வேண்டாம். இப்போ சாதாரண மக்கள் வந்து கடுமையாக செலவு பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த இது காணொலி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து 4000 காணொலி போட்டுருக்கிறேன். கிட்டத்தட்ட I have uploaded more than 6,600 3 600, more than 3600 videos uploaded by me in YouTube, name called Water Diet 942. இதுதான் நீர் மருத்துவம் 942 போட்டிருக்கேன். அது போக even I have uploaded English video for 990 or 60, more than 60 English video I have uploaded for English people. That's all. சரிங்களா? I am not English man. I have to try explain for English people. சரி, I am not English man. I can't speak fluently. Is there any doubt? Is there any doubt? Is there any spelling mistake or grammar mistake? Please sorry me, please forgive me. Even though I can try to explain Explain the cleaning process as I know. That's all. சளி இல்லாத மனித உடல் ஆரோக்கியம் இந்த முதன்மையாகவும் நேரடியாகவும் அவர் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. எப்படி சொல்றாங்க கேட்டீங்கன்னா, vitality does not depend directly from upon food, but rather from the fact of how far and how much the function of the human engine is obstructed and clogged up by mucus and toxin. இதுதான் வந்து டாக்டர் சொன்னது. இது வந்து வெங்கடேசன் தன் அனுபவத்தில் கண்டுபிடிக்கிறார். வெங்கடேசன் ஒரு விஞ்ஞானி இல்லைன்னா நீர் மருத்துவம் யாருக்கும் தெரியாது. சரிங்களா? தொடர்ந்து பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ்கிறது தான் பரிணாம அறிவியல். சரிங்களா? இப்படி உணவு சக்தி நம்பி வாழ்கிற மாதிரி காற்று சக்தியும் தூய சக்தியும் விண்வெளி சக்தி நம்பி வாழ்கிறது தான் ஏழாவது பரிணாமம். இந்த ஏழாவது பரிணாமம் தான் நமக்கு தேவை. அது உடம்பு ஆரோக்கியம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா 3லேருந்து 4க்கு போகுது. மூன்றாவது பரிணாமம் சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது பரிணாமம் கண்ணில் பார்க்கறதுல மூன்றாவது பரிணாமம், அதில் எல்லாம் புரிந்து கொள்ள முடியும். ஆரோக்கியம் என்பது நாலாவது பரிணாமம். சரிங்களா? நமக்கு வந்து உள்ளே வந்து 12 பரிணாமம், நம்ம மூளையே வந்து 11 பரிணாமங்களை புரிந்து கொள்ள முடியும். 11 டைமென்ஷன். இந்த brain can understand 11 டைமென்ஷன்ங்கிறாங்க. Brain can understand 11 dimension and DNA RNA can understand 12 dimension. This is my opinion. And pineal gland can understand 13 dimension. This is my opinion. Is it possible or not? I can understand. It is not unknown. Nobody unknown the 13 dimension. சரி, மனித உடல் தன்னிடமுள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை எரிப்பதோ வெளியேற்றுவதே கிடையாது, உபயோகப்படுத்துவதே கிடையாது. மனித உடல் தன்னிடமுள்ள ஆரோக்கியத்தை ஆரோக்கியமான ஒரு திசுவை மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதோ கிடையாது. இப்போ எப்படி வந்து ஆரோக்கியமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரில் பார்த்தீங்கன்னா அந்த கிருமிகள் வெளியே போகும், மலத்தில் போயிட்டு இருக்கு இல்லையா? சுத்தமான உடல் தங்கிட்ட இருக்கிற வந்து ஒரு பொருளை எரிக்கிறதோ பயன்படுத்துறதோ கிடையாது. இதைத்தான் சொல்கிறாரு, the human body does not expel, burn up or use up a single cell that is in vital கண்டிஷன்ங்கிறார். The cleaner the more free from obstruction from waste, the cleaner more free from obstruction from waste, the body is easier and longer you can fast with water and air alone. நன்கு சுத்தப்படுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் நீங்கள் நீரை மருந்தாக அருந்தி வாழணும் அப்படிங்கிறது தான். The limit where real starvation, the limit where real starvation set in is yet unknown, set in is yet unknown சொல்லுவாங்க. ஆக மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதோ கிடையாது. இப்போ ஏன் வந்து உடம்பு நோய் வருதுன்னா, கெட்டு போனதை வெளியேற்றுறாங்க. கெட்டு போனதை வெளியேற்ற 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 அது வந்து நோயின்னு குறை நினைக்கிறீங்க. இல்லை, அது வெளியேற்றிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ சுத்தப்படுத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா தானாகவே சுத்தமாயிக்குது. இதுதான் இயற்கை அறிவு. இயற்கை வந்து யாரும் வந்து மருந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு நீர் மட்டும் இருந்தால் போதும். நீரும் தூய காற்றும், கொஞ்சம் அந்த அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு காய்கறிகள், இது ரெண்டும் இருந்தால் போதுமானது. தூய காற்று, கொஞ்சம் சுத்தமான மழை நீர் அல்லது ஆற்று நீர் அல்லது வடிகட்டிய சுத்தமான ஆற்று தண்ணீர், கொஞ்சோண்டு காய்கறிகள், இதை வச்சு நீங்கள் சோதனை பண்ணி பார்க்கலாம். எல்லா நோய்களும் குணமாயிடும். தைரியமாக செய்யலாம். இது பரிணாம அறிவியல், பக்க விளைவு கிடையாது. மற்றபடி நீங்கள் சாப்பிட்ற அத்தனை உணவுமே பலகார உணவுகள் தான். அதுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. சரிங்களா? அதனால அதாவது என்ன கேட்டால், மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதோ கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாடத்தில் இருக்குது. இந்த அஞ்சாவது பாடத்தை நான் பல முறை போட்டிருக்கேன். ஏற்கனவே 147 பாடம் இருக்குது. 47 பாடத்தையும் நான் யூடியூப்பில் ஏற்றிருக்கேன். புரியுதுங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நீர் மருத்துவம் 942 உலகத்துக்கு போயாகணும். எல்லா மொழியிலையும் வந்தாக வேணும். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த புத்தகம் குறைஞ்சபட்சம் ஒரு 10-20 மொழியில் மொழிபெயர்த்து வந்தால் தான் உலகம் உருப்படும். சரிங்களா? இது ப்ராஜெக்ட் மாதிரி தான், இது சிலபஸ் கிடையாது. இந்த ப்ராஜெக்ட் அச்சீவ்மெண்ட்டு செய்முறை தான் இதில். சரி, இது அந்த அளவுக்கு சுலபமாகவும் நீண்ட நாட்களுக்கு தண்ணீரையும் காற்றை மட்டுமே உணவாக கொண்டு நீங்கள் உபவாசம் இருக்க முடியும். அதை மனித உடல் தன்னிடமுள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதே கிடையாது. மனித உடல் எந்த அளவுக்கு சுத்தமாகவும் கழிவுப் பொருள் சேர்ந்து அடைபடாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுலபமாகவும் நீண்ட நாட்களுக்கு தண்ணீரையும் காற்றை மட்டுமே உணவாக கொண்டு நீங்கள் உபவாசம் இருக்க முடியும். அதாவது நன்கு சுத்தப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம்தான் நீங்கள் உபவாசத்துக்கு போகணும். அப்போ எப்படி சுத்தமாக கண்டுபிடிப்பீங்க? இப்போ என்னோட எடை வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண உணவில் இருக்கும் பொழுது 78 கிலோ. Here after, அதை என்ன சொல்லுவாங்கன்னா, here before when I started, here before when I started my body weight was 78 kg. After 100 days my body weight was 58 kg. Now I have 58 kg. After cleaning my body was able to 58 kg able to with only 100 days. இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அப்போ நான் இப்போ இது கிட்டத்தட்ட பாடி க்ளீனிங் ஆகிடுச்சு. எந்த வாடையில் அந்த மாதிரி கடுமையான வாடையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்போ நான் நினச்சேன்னா, if I think I will go to water and air alone, this is possible. ஆனால் இதை நான் சொல்லிக் கொடுக்காம நான் யாருக்கும் போகக்கூடாது. இப்போ நான் அப்படி போயிட்டேன்னா திரும்பி நான் வந்து அந்த பிறர் சொல்லித்தர எண்ணம் வராது. I would not go to That state. I would not go to that pure state. But my willingness is without teaching others, I should not go to individual practice. இதுதான் அடுத்தவங்களுக்கு சொல்லித்தராமல் நான் போக மாட்டேன். இதை வந்து சொல்லித்தராமல் போயிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அடுத்தவங்களுக்கு சொல்லித்தர்றதுனாலே நான் இருக்க வேண்டியது இருக்குது. அதுக்காக என்ன பண்ணுறேன்னா, சிறிதளவு சக்கரை தண்ணியாவது சிலது ஏதாவது ஒரு கையளவுக்கு ஒரு உணவு, கையளவுக்கு ஒரு உணவை சாப்பிட்டு இந்த ஆசைகளை வளர்த்து கொண்டே இருக்கிறனால தான் பிறகு சொல்லித்தர முடியுது. இல்லைன்னா சொல்லித்தர முடியாது. இது இயற்கையில் இருக்கிற முறை, சரிங்களா? சரி, உடல் சுத்தமான நிலையில் உள்ளபோது அது காற்றில் இருந்து நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனை தனக்கு தயாரித்துக் கொள்கிறது. அதாவது சுத்தமான உடல் ஒரு நடமாடும் தாவரத்தை போல வாழ வல்லது என்று ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் சொல்கிறார். அந்த ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் சொன்னது யாருக்கும் தெரியல. கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத அதை கண்டுபிடிச்சி ஒழுங்கு பண்ணவர் தான் தஞ்சாவூர் மன்னார்குடி விஞ்ஞானி. தஞ்சாவூர் மன்னார்குடி விஞ்ஞானி. இப்போது அது வந்து தஞ்சாவூர் மன்னார்குடி விஞ்ஞானி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது திருவாரூர் மாவட்டத்துக்கு போயிடுச்சு, சரிங்களா? கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு மேற்படி சுத்தமான மனித உடல் என்ற இயந்திரத்துக்கு அது அவ்வப்போது உபயோகப்படுத்தப்படும் தண்ணீரை மட்டும் கொடுத்து வந்தால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் மேலான நிலைக்கு நீங்கள் உயர்வடைவீர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் உண்ணும் உணவு எந்த விதமாக செலவாகிறது என்று நாம் படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்துவிட்டு சுயமாக சிந்திக்க வேண்டும். புரியுதுங்களா? First we should forget a little. First we should forget a little. Forget little about food. First we should first we forget what we have studied, about food. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் நாம் வந்து படிச்சதெல்லாம் கொஞ்சம் மறக்கணும். எதை பற்றி? உணவை பற்றி படிச்சதெல்லாம் கொஞ்சம் மறந்துடணும். உணவை பற்றி என்னென்ன படிச்சிருக்கோம் அதை கொஞ்சம் மறந்துட்டு think independently. First we should forget a little that what we have studied about food. உணவை பற்றி நாம் படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்துவிட்டு இந்த உடம்பு எப்படி இந்த உணவை செலவு செய்கிறது, the body how to spend the food, the body how to spends the food, the spends body how to spends the food அப்படிங்கிறது தான். We should understand that point. We should understand that point. What happens after eating? What happens? What happens? What will happens after eating? That is the main point. நாம் உண்ணும் உணவு எந்த விதமாக செலவாகிறது என்று நாம் கொஞ்சம் படித்ததெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். படித்ததெல்லாம் மறந்துவிட்டு கொஞ்சம் சுயமாக சிந்திக்க வேண்டும். அதாவது மலமாக மாறி தினமும் வெளியேற்றப்படுகிறது. திங்கிறதுல மலமாக மாறி வெளியே போகுது. திங்கிறதுல மலமாக மாறி வெளியே போகுது.
தேவையற்ற உப்பும் நீரும் சிறுநீர் மூலம் வெளியேறுகிறது. தேவையற்ற உப்பும் நீரும் வெளியேறுகின்றன. இரவில் ஒரு பகுதி, இரவில் ஒரு பகுதி, தேர்ட் போர்ஷன் இருக்குல்ல, இந்த third portion when you sleeping at night time with long gap, the poison accumulates on the tongue. உணவு பாதையிலும் படிந்து விடுகிறது. இதைத்தான் காலையில் பல் விளக்குவதன் மூலம் தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம். உணவு பாதையில் படியும் உணவு பாதையில் படிக்கின்ற விஷயத்தை வேக வைத்த காய்கறி மூலம் பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீருணை கூறுகிறது. மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக உடலில் பல பாகங்களில் தங்கி பல நோய்களுக்கு காரணமாக அமைகிறது. நீருணவின் மூலம் மாதக்கணக்கில் அது கரைத்து எடுத்த பிறகு கடைசியில் சுத்தமான உடலாக ஏற்படும். அப்போ மலமாக வெளியேறுது, சிறுநீராக வெளியேறுகிறது, இரவில் ஒரு பகுதி படியுது, கொழுப்பாக மாறி நோயாக மாறுது. அப்போ இப்படித்தான் மாறுதே தவிர உடம்பு ஒருத்தன் சுத்தப்படுத்துகின்ற பொழுது கூட்டி கழித்து பார்த்தால் உடம்பு இயற்கை சக்தியில தான் இயங்குது. ஆக கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியில தான் நாம் வாழ்கிறோம் என்றும் சாதாரண உணவு அதை தடுக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்போ காலை முதல் மாலை வரை நேரம் மருந்தாக இருந்து மாலை ஒரு வேளை வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவள் சேர்த்து தாளித்து மலச்சிக்கலை போக்கிக் கொள்ள வேண்டும். இதை 150 நாள் செஞ்சீங்கன்னா எல்லா நோயும் குணமாயிரும். இதுக்கு கூகுள் வகுப்பு நடந்துட்டு இருக்குது. விருப்பம் இருக்குன்னா கூகுள் வகுப்பில் சேர்ந்துக்குங்க. குறைந்த கட்டணம் தான். எவ்வளோ பெரிய நோயும் எளிமையாக குணமாக்கிடலாம். இந்த புத்தகம் வேணும்னாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பப்படும். இல்லை கூகுள் வகுப்பு வேணும்னா அது தனி கட்டணம் இருக்குது. சரிங்களா? புத்தகத்துக்கான கட்டணம் தனியாக இருக்குது, கூகுள் வகுப்புக்கான கட்டணம் தனியாக இருக்குது, தனிப்பட்ட முறையில் பயிற்சி வேணால் அது கட்டணம் தனியாக இருக்குது. இதெல்லாம் கட்டணத்தை கொடுத்து கற்றுக்கிட்டு எளிமையான வழியில் வாழ கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் 100 ஆண்டுக்கு செலவு வராது. நன்றி.